பரலோகமே உம்மை துதிப்பதா? கர்த்தாவே அங்கே வாழ்கிறீ, உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோ. கர்த்தாவே எழுந்தருளும்.
ஹல்லேலூயா, ஆமென். ஒன்று கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். நல்ல ஜோர அடிப்போமே. ஆமென், ஸ்தோத்திரம். நமக்கு முன்பதாக குறைவான நேரம் மட்டுமே இருக்கிறது. ஆகவே சீக்கிரமாக இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படுகிற வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். லேவியர் ஆகமத்தின் புஸ்தகம், சாரி, எண்ணாகமத்தின் புஸ்தகம், அதனுடையதான 12வது அதிகாரத்தின் 6வது வசனத்திலிருந்து முதல்ல வாசிங்க.
அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாக பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனதென்ன என்றார். கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார். மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று. மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள்.
தொடர்ந்து வாசிங்க.
ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியாய் இருக்க கண்டான். அப்பொழுது ஆரோன் மோசே நோக்கி, ஆ என் ஆண்டவனே, நாங்கள் புத்தீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும். என் தன் தாயின் கர்ப்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த பிள்ளையை போல அவள் ஆகாதிருப்பாளாக என்றான். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். கர்த்தர் மோசே நோக்கி, அவள் தகப்பன் அவள் முகத்திலே காரி துப்பினதுண்டானால் அவள் 7 நாள் வெட்கப்பட வேண்டாமோ? அதுபோலவே அவள் 7 நாள் பாளையத்திற்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்து பின்பு சேர்த்து கொள்ள கடவள் என்றார்.
ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. எல்லாரும் ஒன்று கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆமென், ஹல்லேலூயா. நாம் இந்த நாளில் வாழ்கிற ஒரு காலம், எல்லாரும் என்ன கவனிங்க. நாம் இன்றைக்கு வாழ்கிற ஒரு காலம், அதாவது ஒரு ஒரு அடுக்கும் சீட்டை இல்லாத ஒரு காலம். எப்படிப்பட்ட ஒரு காலம்? அதுக்கு நீங்கள் உங்கள் லாங்குவேஜில் ஒரு டிசிப்ளின் இல்லாத ஒரு காலம். ஆமென். நமக்கு எவ்வளவு மேன்மைகள் இந்த உலகத்தில் இருக்குதுன்னு சொன்னாலும் அப்படிப்பட்டதான ஒரு டிசிப்ளின் இல்லாத ஒரு காலம் தான். எந்த காலத்தில் அப்படி இருக்குது, ஆனால் இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாகி போய் கொண்டிருக்கிறது. எல்லாரும் ஒன்று கவனிங்க என்ன. அப்போது இந்த காலத்தில் நாம் தேவ பிள்ளைகளாகி நாம் நம்முடைய வாழ்க்கையில் தெய்வத்தை சேவித்து ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்கிறதான நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, நாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்து நம்மை நடத்துவதற்கு. இது எங்கேருந்து தொடங்கணும் அப்படின்னா, எல்லாரும் கவனிங்க, குடும்பத்திலேருந்து வரணும். கணவன் மனைவி வேலை பிளேஸில் போயாச்சுன்னா எஜமான்கள் வேலைக்காரங்க, நீங்கள் சமூகத்தில் வந்தாச்சுன்னா ஒருவேளை நம்மை நடத்துகிறதான பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அல்லது கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம எந்த இடத்துல கனம் செலுத்தணுமோ அந்த இடத்துல நம்ம கனம் செலுத்தணும். எந்த இடத்துல நம்ம கனம் செலுத்துவதற்கு நம்ம தவறி விடுகிறோமோ அதனால் வருகிறதான கான்சிக்யூஷன் பயங்கரமாக இருக்கும். ஆமென். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கிறது போல நம்ம ஊரில் இந்த போலீஸ் ப்ராப்ளம் வரும் பொழுது, ஏதாவது ஸ்ட்ரைக் வரும் பொழுதோ ஏதாவது பிரச்சனை வரும் பொழுது சில ஆட்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நான் பார்த்துருக்குறேன், நியூஸில் தான் பார்த்துருக்குறேன், நியூஸ்லேயும் பார்த்துருக்குறேன், நேரையும் பார்த்துருக்குறேன். இந்த போலீஸுக்கு எதிராக செயல்படுகிறது, போலீஸை எதிர்த்து அடிக்கிறது. நான் ஒருவேளை இந்த ஒரு நியூஸில் பார்த்துட்டு இருக்கிறேன், ஒரு ஆள் வந்து அப்படி போலீஸுக்கு காலர் அப்படி தூக்கி எடுத்துட்டு வரேன். அதுக்கு கான்சிக்யூஷன் என்ன தெரியுமா? பார்க்கறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். நம்ம ஊரில் எப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாம்பு அடித்தா அதை கொல்லணும், அது போச்சுன்னா கொத்திரும், அது சரியா தப்பான்னு தெரியாது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அவங்க தேடி வந்து கொண்டு போய் அவங்க என்னால் என்னென்ன பண்ண முடியும் அதில் செஞ்சிருவாங்க. ஆமென். ஆனால் அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு ஆத்மீகமான ஒரு காரியத்தில் இந்த காலத்தில் அப்படி அல்ல. இந்த காலத்தில் இதெல்லாம் நமக்கு உண்டு. ஆனால் அதெல்லாம் ஆண்டவர் நம்மை தம்முடையதான மகிமையினால் எடுத்ததுனால இதெல்லாம் கிறிஸ்து வச்சிருக்கிறார். இனி நம்ம வாசித்த அந்த வேத பகுதியில் வருவோம். முதல்ல நம்ம வாசித்த அந்த 7 8 கூட ஒன்று வாசிங்க பார்க்கலாம்.
என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன்.
ம் ம் ஆ
நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனதென்ன என்றார்.
சரி, ஓகே. இன்னும் கவனிங்க, நம்ம கடந்த நாட்களில் 3 நாட்களாக தொடர்ச்சியாக நம்ம கர்த்தருடைய வசனத்தை நம்ம தியானித்து கொண்டு வந்தோம்.
கடந்த நாளில், அதாவது நம்ம ஃபஸ்ட் டே நம்ம எதை தியானித்தோம்? த காட்லி லவ். நம்ம என்ன தியானித்தோம்? அதுக்கு ஆதாரமாக நீங்கள் எடுக்கணும், நான் சொல்லி போகிறேன். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தை நாம் அதற்கு ஆதாரமாக எடுத்தோம். Godly love. Okay, இந்த கர்த்தருடைய அன்பு நம்மிடத்தில் இருக்குதுன்னா எல்லாவற்றையும் சகிக்கும், எதுக்காது. நம்மிடத்தில் கொடுத்துருக்கிற உத்தரவு தான் சொன்னேன் முதல்ல. கணவன் மனைவி, ஒரு வேலை பிளேஸில் மேனேஜ்மெண்ட்டு, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க, ஒரு நாட்டு சட்டத்தில் ஒரு ஆஃபீஸில் போனால் அதுக்கு இருக்கிற அதிகாரிகள், ஒருவேளை அரசியல் செல்வாக்கள், நம்ம யாரை மதிக்கணுமோ அவங்கள மதிக்கணும். ஆமென். அப்படி நம்ம மதிக்காமல் போகும் பொழுது அதற்கான கான்சிக்யூஷன் நமக்கு உண்டாகும். அதை நம்ம கேர்ஃபுல்லாக தெரியணும். ரெண்டாம் நாள் நம்ம நேற்றைக்கு நம்ம அதை தியானித்தோம். 73வது சங்கீதத்திலிருந்து என்ன படித்தோம்? சுத்த இருதயம். அதாவது நம்ம ஃபஸ்ட்டில் நம்முடைய வாழ்க்கையில் தேவையான ஒரு காரியம் என்னென்னா, ஒரு காட்லினஸ், ஒரு ஹார்ட், அதாவது ஒரு உண்மையான ஒரு அன்பை நம்முடைய வாழ்க்கையில் உருவாக்கி எடுக்கிறது. தேவ அன்பு நம்மிடத்தில் உண்மையாக இருக்கணும். அந்த தேவ அன்பு நமக்கு இருந்ததுன்னா யாருக்கு மேலேயும் பகை இருக்காது. நீங்கள் தேவ அன்பு நம்மிடத்தில் இருக்குதுன்னா, நம்ம பகை பிரச்சனை வருதுன்னா நீங்கள் ஒன்று புரியணும், நம்மிடத்தில் இருக்கிற அந்த காட்லி லவ் அது நல்ல பிரகாசமாக இல்லை. யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அப்படியே அடிக்கணும் ஒன்று நமக்கு வருதுன்னா அந்த ஆண்டவருடைய அன்பை நம்ம சோதிச்சு பார்க்கணும். ஆண்டவரே, உண்மையாக அந்த தேவ அன்பு இருக்குதா? இவங்க ஒரு காரியத்தை சொன்ன உடனே என்னால் சகிக்க முடியலேன்னு நமக்கு வருது. எல்லாருக்கும் ஃபஸ்ட் ஸ்டெப்பில் வரும் அது வாய்ப்பு, அது மனுஷனுக்கு வரும், மனுஷ சுபாவம் உள்ள இருக்குது. ஆனால் அதை ரெக்ரெட் பண்ணணும். எஸ், that இதை நான் செஞ்சிருக்க கூடாது, அப்படி பேசிக்க கூடாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? மனுஷனுக்கு முன்பதாக ஒப்புரவாக வேண்டிய காரியம்னா உடனே கூப்பிட்டு, நீங்கள் அப்படி பேசுனீங்க, நான் இப்படி பேசினேன், தப்பு தான், என் பெரிய சாரின்னு சொல்லிடணும். இல்லை அது கர்த்தரிடத்தான் மட்டும் சொல்லணும் அப்படின்னா ஆண்டவரிடத்தை தான் சொல்லணும். மனுஷனிடத்துல சொல்ல வேண்டியது மனுஷனிடத்துலையும், கர்த்தரிடத்துல சொல்ல வேண்டிய கர்த்தரிடத்துல சொல்லியாச்சுன்னா நம்முடைய அந்த அன்பு என்ன ஆகும் தெரியுமா? இன்னும் அந்த தெய்வ அன்பு நமக்கெல்லாம் ஊற்றப்படும். நம்ம தெய்வ பிரசன்னத்தில் இருப்போம், அந்த ஜாயில் இருப்போம். நம்ம ரெண்டாம் நாள் தியானித்தோம். 73வது சங்கீதத்தில் நம்ம தியானித்தோம். சுத்த இருதயம் என்னது? அந்த வசனத்தை படிங்க பார்க்கலாம். 73வது சங்கீதத்தினுடைய 1-2 வசனம்.
சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார்.
2. ஆமென். சுத்த இருதயம். இந்த சுத்த இருதயத்தை நம்ம எப்படி எடுக்கிறது? எப்படி இந்த சுத்த இருதயத்தை எடுக்கிறது? எப்படிங்க சுத்த இருதயம்? நீங்கள் எவ்வளோதான் கழுவினாலும் வாஷ் பண்ணாலும் என்ன ஆகும்? அழுக்காயிட்டே இருக்குங்க. அதான் உண்மை. நீங்கள் அப்படியே ரொம்ப எப்படி அப்படின்னா ஒன்று அன்கான்சியஸாக இருக்கணும்.
உண்மையில் உங்கள் இருதயம் 100% உங்களுக்கு தெரிஞ்சாலும் சுத்தமாக இருக்கணும்னா அன்கான்சியஸாக இருக்கணும். நம்ம கான்சியஸ் ஆனால் எல்லாம் வந்துட்டே இருக்கும். அப்போ சுத்த இருதயம் என்கிறது என்னன்னா, நம்முடைய அடிப்படையாக நம்ம நம்பி இருக்கிற சில காரியங்களுக்கு மேலே அந்த உத்தம ஒரு கேரக்டர், அதை நம்ம நேரத்துக்கு நம்ம தியானித்தோம். இந்த ஆசாப் என்ன பண்றாரு தெரியுமா? ஆசாப் தேவாலயத்தில் போயிருந்து ஆசாப் தன்னை உற்று பார்க்கிறார். அவர் நல்ல ஒரு நீதிமான், ஒரு ஆசாரிய ஊழியம் செய்கிறவர். அவர் பார்க்கறது யாரை பார்க்கிறார் தெரியுமா? துன்மார்க்கனையும் தேவனுக்கு பிரியமில்லாமல் இருக்கிற மக்களையும் தனக்கு உதாரணமாக கொண்டு வருகிறார். நல்லா கவனிங்க, துன்மார்க்கனையும் தேவனுக்கு பிரியமில்லாத இருக்கிற மனுஷனையும் உதாரணமாக கொண்டு வருகிறார். இவருடைய வாழ்க்கையை அவன் பார்க்கிறான். அவங்களுக்கு மரணம் வரையிலும் என்ன இல்லை, இடுக்கண் இல்லை. அவங்க கைட்டு செய்கிறதெல்லாம் ஆசீர்வாதம், தொட்டதெல்லாம் பொண்ணு. அதே வகையில் தான் ஆத்மீக ஜீவிதத்தை நூசு நூசா பார்க்குறவங்க பரவாயில்ல, மனுஷன் தானே இப்படி தான் வாழ முடியுன்றவங்களும் நல்லா வாழ்ந்து போகிறாங்க. இவர் சொல்றார், நான் சுத்தமில்லாமல் கைகளை கழுவுகிறேன், எல்லா நாளும் பாதிக்கப்படுகிறேன். Oh my God, let me do it. அப்போ அவர் அப்படியே பார்த்துட்டு தேவாலயத்தில் உட்காந்து கவனிக்கிறாரு. அவர்களுடைய முடிவும் இந்த உத்தமமாய் நடக்கிற சுத்த இருதயனுக்கு முடியும் பார்க்கும் பொழுது, oh my God, what a joy. எபிரேயர்ல ஒரு வசனம் எடுக்க வேண்டாம். நீங்க ஒரு நீதிமானுடையதான முடிவை நன்றாய் அறிந்து நீங்க அவனை பின்பற்றணும். முடிவை நன்றாய் அறியணும். நீங்க நிறைய ஆட்கள் தொடங்குற டைம்ல நல்லா இருந்தாங்க, ஆனால் ஆண்ட வயலாக கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனாங்க. நம்முடைய ஜீவிதத்தில் பாவம் வரலாம், we do some mistake, அதனால் நம்ம கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகிறோன்றது அல்ல. அது நம்ம ஜீவிதத்தில் வரக்கூடாது. சபைகளுக்கு ஆண்டவர் லேகன லெட்டரில் எழுதுகிறார், பரிசுத்தத்தோடும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் நீதியோடும் கர்த்தரை சேவிக்கணும். புறஜாதிகள் குற்றப்படுத்துகிற அளவு நம்முடைய ஆத்மீக ஜீவன் இருந்துடக்கூடாது. ஆனால் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகிறது, ஆலயத்துக்கு போகிறதில்ல, பஜம் படி ஜெபம் பண்ணுறதில்ல, பைபிள் படிக்கிறதில்ல, கர்த்தரை இது ஒன்றும் இல்லை, டே பை டே விட்டு மாடி போகிறது, அதுதான் ஆண்டவரை விட்டு போகிறது. ஒரு நாள் கர்த்தர் யாருங்கிற லெவலில் அவர். அப்போ ஆசாப் என்ன சொல்றாரு தெரியுமா? சுத்த இருதயத்தோடு நான் ஆண்டவரை சேவிக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் பிரச்சனை. அதை உணர்ந்து பார்க்கும் பொழுது தேவாலயத்தில் போயிருக்கிறார். தேவாலயத்திலிருந்து பார்க்கும் பொழுதுதான் ஆண்டவரே இவர்களெல்லாம் எங்கே இருக்கிறாங்க? சறுக்கலான இடத்துல இருக்கிறார்கள். ஆமென். நம்ம இன்னைக்கு மூன்றாவது ஒரு காரியம்தான். இன்னி அந்த வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். 7வது வசனம்.
என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன்.
ஆமென். யாரு? உண்மை உள்ளவன். ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம், யாரு? உண்மை உள்ளவன், உண்மை உள்ளவள்.
நீங்கள் வந்து இந்த உண்மை உள்ளவன் என்று சொல்லும்பொழுது என்ன தெரியுமா? கண்டதை சொல்லுகிறவன் பிராண சிநேகிதனையும் என்ன செய்றான்? பகைக்கிறான், பிரித்து விடுகிறான். உண்மையை சொல்றது, கண்டதை சொல்றது. அப்ப கண்டதை சொல்றேன் உண்மை உள்ளவன் கிடையாது. ஆமென். கருத்தை ஆராய்ந்து இதை நம்ம எங்க சொல்லணும், எப்படி சொல்லணும் என்று சொல்லுகிறவங்களுக்கு பேராக உண்மை உள்ளவர்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது, அதாவது ஆத்மீக ரகசியத்தை சுத்த மனசாட்சியில நீங்க கீப் பண்ணணும். எது சொல்லணும், எது சொல்லக்கூடாது. ஓகே. அப்போ அந்த உத்தம ஒரு இருதயம், உண்மை உள்ள ஒரு இருதயம் நமக்கு தேவை. நம்ம இந்த இடத்துல நம்ம படித்தோமே, இந்த இடத்துல படித்தோம், யாரை குறித்தது சொல்லப்பட்டிருக்கிறது? மோசேயை குறித்து. இந்த மோசேயை குறித்து சொல்லும் பொழுது இந்த உத்தம உண்மை உள்ள ஒரு சுபாவம் உள்ள மனுஷன் யாரு? இந்த மோசே. எல்லாரும் ஒன்று கவனிங்க. இந்த மோசே ஆண், பைபிள் சொல்லுது, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன், என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அப்போ இந்த உண்மை உள்ள இந்த மோசேக்கு விரோதமாக யாரு முறுமுறுத்தது? அந்த 10ஆம் வசனம் வாசிங்க பார்க்கலாம்.
மேகம் கூடாரத்தை
இல்லை இல்லை, 10 இல்லை, அது 8 8 வாசிங்க.
நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன்.
ஆ ஆ
அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனதென்ன என்றார்.
சரி, 1 வசனம் வாசிங்க. 12:1. 1 1. ம்
எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசே கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள்.
ம் ஆ
கர்த்தர் அதை கேட்டார்.
போதும். எல்லாரும் கவனிங்களேன். ஆக்சுவலி இது ஆண்டவர் நம்ம பார்வையில் இது கர்த்தருக்கு தேவையில்லாத ஒரு வேலையாகும். அப்படிதானே? ஆண்டவருக்கு தேவையில்லாத ஒரு வேலை. நம்ம சில நேரத்தில் சில குடும்ப பிரச்சனைகளை பேச போகும் பொழுது இயேசுவே சொன்னார், எங்கள் வீட்டில் கொஞ்சம் சொத்து பிரச்சனைக்கு வந்து தீர்த்து கூட ஆண்டவர் சொன்னார், உங்களை யார் எனக்கு அதுக்கு இந்த வேலையை வச்சுன்னு கேட்டார். வசனத்தை வாசிச்சிருக்கீங்க இல்லையா? உங்களை நியாயாதிபதியாக வச்சது யார்? அது ஏன் வேலை இல்லை, நான் பிதாவுடையதான வார்த்தை அந்த சுவிசேஷத்தை சொல்ல வந்திருக்கிறேன்னு சொன்னார். அப்போது சில இடங்களில் நம்ம பேசும் பொழுது பேச காரசாரம் வரும்பொழுது அண்ணன் தம்பியெல்லாம் ஒன்றாயிருவாங்க. அவங்க எல்லாம் ஒரு லெவலில் வந்துடணும். நீ இடையில பேசுகிற ஆளை தூக்கி மாற்றிடுவாங்க. அதனால் தயவு செய்து தேவையில்லாத இடத்துல போயிடக்கூடாது. அது நம்முடைய வேலை இல்லை. நமக்கு வேலை இருந்தால் மட்டும் போகிறது நல்லது. இங்கேயும் ஆண்டவருக்கு அந்த பார்வையில் பார்க்கும் பொழுது இந்த எத்தியோப்பிய தேசத்தின் ஸ்திரியை மோசே விவாகம் பண்ணபடினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசினான். நமக்கு தெரியும் இது எதை குறித்து இவங்க பேசுகிறாங்க, மேரேஜ் இஷ்யூ. அப்படி இன்னொரு வகையில் சொல்ல போனால் அவங்களுடையதான இன்சைடில் இருக்கிற பிரச்சனை, அதை தான் இவர் பேசுகிறாரு. இப்போ எதனால் ஆண்டவர் கோபம் கொண்டார் தெரியுமா? எதனால் கர்த்தர் கோபம் கொண்டாருன்னா அவங்க குடும்ப விஷயத்தில் வந்ததுனால அல்ல. அதாவது உண்மையா இருந்த உண்மை உள்ள மோசேக்கு விரோதமாக நீங்க பேச உங்களுடையதான நாவை எடுத்தது என்ன, அதுதான் இம்பார்ட்டன்ட். யாருக்கும் எதிராக? உண்மை உள்ள ஒரு மனிதனுக்கு விரோதமாக, ஒரு விசுவாசிக்கு விரோதமாக, அல்லது ஒரு ஊழியக்காரனுக்கு விரோதமாக நம்முடைய வார்த்தைகளை நம்ம எடுத்து பேசினா அது கர்த்தருக்கு பிரியமில்லாமல் இருக்கிற ஒரு காரியம். ஹல்லேலூயா. அன்பான தேவஜனமே, ஒரு உண்மை உள்ள ஒரு கேரக்டரோட நீங்கள் இந்த உலகத்தில் வாழுகிறது அது சாதாரணமான ஒரு வாழ்க்கை அல்ல. நான் நிறைய பாயிண்ட் இந்த நாளில் எடுத்து தியானித்து கொண்டிருந்தேன். நமக்கு எல்லா நாளும் பிரசங்கம் பண்ண டைம் வரும்பொழுது ஒரு அரை மணிக்கூர் தான் எனக்கு கிடைக்கும். அதில் அதிகமாக எனக்கு நான் எடுத்துக்கொண்டு வந்ததெல்லாம் எனக்கு பிரசங்கம் பண்ண முடியாது. கேட்குறதுக்கு உங்களுக்கும் பொறுமை இல்லை, சொல்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஓகே, அப்போது இதில் மூணு காரியம். ஒன்று, நம்ம ஆத்மீக வாழ்க்கைக்கு நம்ம மறந்து விடக்கூடாத ஒன்று, இந்த கர்த்தருடைய காட்லி லவ்வை நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அது 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் நீங்கள் போய் வாசிங்க, கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். ஆமென். 73ஆம் சங்கீர்த்தனத்தில் அந்த உத்தம ஒரு கேரக்டரை அப்போ சொன்ன ஆசாப் சொல்றார். 73ஆம் சங்கீர்த்தனத்தில் உத்தமமாய் நடக்கிறவங்களுக்கு என்ன ஆண்டவர் கொடுக்க போகிறாருங்கிறத அந்த 73ஆம் சங்கீதம் பல இதர பகுதியில் நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு உண்மை உள்ளவனாயிருந்த மோசேக்கு மற்றவங்க யாரும் சப்போர்ட்டாக வரல. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கிடணும், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. ஆமென். உத்தமனுக்கு கர்த்தர் துணை. இந்த ஆலயத்தில் இருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய அந்த உண்மையை மற்ற ஒரு மக்கள் கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒருவேளை நீங்கள் நிராகரிக்கப்படுவீர்களானால் நீங்கள் ஒன்று புரிஞ்சிடணும், உங்களுடைய உண்மையை நிராகரிக்கப்படும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண இறங்கி இருக்கிறார். நான் பொதுவாக என்னோட டாக்கிங்கில் எனக்கு வேத வசனம் கொஞ்சம் கர்த்தர் கற்றுக் கொடுக்கறதுனால நான் சில ஆட்களுக்கு பிரச்சனையில் விழுந்து விட சீக்கிரமாக பேச மாட்டேன். ஒன்று, விதவைகளுடையதான வழக்கு, திக்கற்றவங்க, நமக்கு ஒத்தைக்கு ஒத்த நிற்கிறாங்கன்னா பேசிடலாம், பிரச்சனை இல்லை. அதே போல் இது போல் ஏழை எளிய ஜனங்கள், அவங்களுக்கு வக்காலத்து பேச ஆள் இல்லாத இடங்களில் அவங்க தவறாக தான் இருப்பாங்க, நமக்கு தெரியும், they are in mistake. But அவங்களை மிஸ்டேக்கை நமக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறது நம்ம ரைட்டு கிடையாது. நான் புரியுது அவங்களுக்கு? அதை எக்ஸ்போஸ் பண்ண நமக்கு ரைட்டு கிடையாது. அதை எடுத்து செய்ய போகிறவர் கர்த்தர். நம்முடைய நாவுகளை, நம்முடைய கண்களை அந்த இடத்துல கொண்டு போகும்போது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் பாருங்களேன், இந்த மிரியாமும் ஆரோனும் மோசேக்கு எதிராக கொண்டு வந்த வாதம் சரியான வாதம், தவறான வாதம் அல்ல. அது அவங்களுடைய கலாச்சார பின்னணியில் உள்ளதெல்லாம் இங்கே இல்லை, அவங்களுடைய கலாச்சாரத்தில் பின்னணியில் உள்ளது. அவங்க கேட்டதெல்லாம் கரெக்டு தான். இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க, மற்ற லீடர்ஷிப் வர்றாங்க, என்ன உங்ககிட்ட தான் மட்டும்தான் பேசுவாரா? அதனால தான் நம்ம பைபிளில் பார்க்குறோம், 12 கோலை கொண்டு வர சொல்கிறாங்க. டைம் இல்லை சொல்கிறேன். 12 கோலை கொண்டு வரும் பொழுது ஆரோனுடைய கோல் துளிர்கிறது, அது பூ பூத்து வாதுமை கொட்டையை கொடுக்கிறது, வாதுமை பூ பூக்கிறது. அது எப்படி வரும்? ஆண்டவர் ப்ரூஃப் பண்றார், ஆரோனை இந்த ஊழியத்துக்கு நான் எடுத்திருக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ ஆண்டவர் ஊழியத்தில் ஒரு ஆளை பயன்படுத்துறதோ, ஆண்டவர் நன்மை கொடுக்கிறதோ அவங்களுடையதான குடும்ப பாரம்பரியத்தின் நிமித்தம் அல்ல. எஸ்பெஷலி புதிய ஏற்பாட்டு சபையில் நீங்கள் வரும் பொழுது, அதாவது ஞானியை வெட்கப்படுத்தும்படி பைத்தியக்காரங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியக்காரங்களை தெரிந்து கொண்டார். அப்போ இந்த ஆத்மீக உலகத்தில் நம்ம அறியணும், மனுஷன் செய்கிறதான தவறுகளுக்கெல்லாம் அந்த தண்டனையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எடுக்கிறார். இப்போ நான் எல்லாரும் கவனிங்க, நல்லா கவனிங்க. தூக்கம் வருதா? இல்லை. இப்போ நம்மை ஆண்டவர் அவருடைய சொந்த ஜனமாக நம்மளை அவர் விலைக்கு வாங்கியிருக்கிறார் இல்லையா? கிதியன் எங்க வாடை இந்த சைடில் நெல், ஜெர்சன் இந்த சைடில் நெல், வா மேலே நெல், இது ஏன் மேலே இல்லை, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இதில் என்ன நீங்கள் நெல். சரி ஜெகோஸ் வா, இந்த பக்கத்தில் என்ன. இவங்க 3 பேர் யாருன்னு தெரியுமா? தெரியல. இவர் ஜெபசெல்வ பிரதருக மகன், இவர் அலாடிசுக மகன், இவர் விஜினவருக மகன். 3 பேரும் நிற்கிறாங்க இல்லையா? இந்த 3 பேரையும் ஜனிப்பித்தது அவங்க அப்பா அம்மா. இவருக்கு கேரக்டர் அவங்க அப்பாவுக்கு தான் நல்லா தெரியும். கிதியோனுக்கு கேரக்டர் அவங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும். ஜெர்சனுக்கு கேரக்டர் அவங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும். இவங்க அப்பா அம்மா இவங்களை தண்டிக்கிறது போல நான் ஒரு பாஸ்டாக இருக்கிறேன், என்ன இவன் என்ன சொல்ல முடியுமா? முடியாது. எனக்கு இவனை கரெக்ட் பண்ணுறது ஒரு லிமிட் உண்டு. இவன் ஸ்கூலில் போகிறான்னு வச்சுங்களேன், இவன் ஸ்கூலில் போகும்பொழுது, இவங்க 3 பேர் இவங்க ஸ்கூலில் போகும்பொழுது அதுக்கு ஒரு லிமிட் உண்டு. எல்லா இடத்துலையும் அப்பா அம்மாவை தவிர வேற எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் ஒரு லிமிட் உண்டு. ஆனால் அவங்க அப்பா அம்மாவுக்கு இவங்களை என்ன வேணும் செய்யலாம். ஆனால் அது இன்னொரு காரியம் உண்டு, சட்டத்துக்கு விரோதமாக செய்ய முடியாது. நான் தானே பத்தேன் அப்படி நினைச்சிட முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. Thank you மக்களை, போங்க. அப்போ நீங்கள் புரியணும், ஆப்டால் மனிதர்களாகிய நம்ம பிள்ளைங்களை கூட நமக்கு ஒரு லிமிட்டாக தான் தண்டிக்க முடியும். எப்படி? நம்ம பிள்ளைங்களை கூட நமக்கு ஒரு லிமிட்டாக தான் தண்டிக்க முடியும். அப்போ கிறிஸ்து விலை கொடுத்து வாங்கின அந்த விலை மதிக்க முடியாத ஒரு பர்சனுக்கு எதிராக நீங்களும் நான் எந்த அளவுக்கு இங்கே பேச முடியும்? புரியுதா? இனி ஒரு வசனம் இருக்குது. அதாவது தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்ட ஒரு மனுஷனை நிந்திப்பதற்கு அல்லது அவதூறாக பார்ப்பதற்கு நமக்கு என்ன ரைட் இருக்கு? ரைட் இல்லை. நீங்கள் ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்தால் அந்த அந்த பர்டிகுலர் பிளேஸில் மட்டும் அவங்கள சிக்ஷிக்கலாம். பீயிங் ஒரு பாஸ்டர், நான் ஒரு ஊழியக்காரனாக இருந்தால் வசனத்தை வேணாம் எடுத்து தலையில் போட்டு கொடுக்கலாம். சிலவங்களை பிடிப்பாங்க, மற்றவங்க பிடிச்சி நமக்கு அறிவாங்க. புரியுதில்ல? புரியுதா? சில ஆட்கள் வாங்கிடுவாங்க, மற்ற அப்படியே பிடிச்சிருவாங்க. நல்லா கேட்ச் பண்ண தெரியும், பிடிச்ச தெரிஞ்சால் நல்லா வச்சிருவாங்க. வச்சிருந்து டைமுக்கு நமக்கு திருப்பியும் கொடுப்பாங்க. அப்போ எனக்கு நல்ல பேச தெரிகிறதுனால என்ன பண்ண முடியாது? இது அல்ல. அன்பான தேவஜனமே, நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் மற்றவங்களை காயப்படுத்தாதபடி, நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் மற்றவருடைய காயங்களை கட்டுகிறதாக அந்த உண்மை உள்ள ஒரு கேரக்டராக நமக்கு உண்டாகணும். அப்போ இந்த மோசே இன்னொரு பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தனக்கு விரோதமாக எழும்பி வந்தவங்க, தனக்கு விரோதமாக செயல்பட்டவங்க, அவர்கள் எல்லாம் ஒரு சைடில் அழிக்கப்படுகிறார்கள். ஆனால் ஆரோன்ட்ட சொல்றா, நீ ஓடி போய் தூபகலசத்தை கொண்டு இறந்தவர்களுக்கும் ஜீவனோடு இருக்கும் மத்தியில் நில்லுன்றாரு. அவரை தூபகலசத்தை கொண்டு வந்த உடனே வாதை நிறுத்தப்பட்டது. ஆமென். நீங்க ஒரு உத்தமனுக்கு ஒரு கேரக்டர் எப்படி தெரியுமா? ஒரு உண்மை உள்ள ஒரு தெய்வ கேரக்டர் என்ன தெரியுமா? 100% அவங்க டிபெண்ட் பண்றது கடவுளை. நீங்க ஆண்டவரை டிபெண்ட் பண்ண அவங்களுக்கு பழிவாங்க தோணாது.
ஆமென். ஆண்டவரை நீங்கள் டிபெண்ட் பண்ணால் உங்களுக்கு பழிவாங்க தோணாது. அது குடும்பத்திலே இருக்கட்டும், வேற வேற எங்கே இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஒரு மனோபாவத்தில் நாம் இந்த நாளில் வாழணும். ஹல்லேலூயா. ஓகே, அதே அதிகாரத்துடையதான 13வது வசனத்தோடு வாசிங்க பார்க்கலாம்.
அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான்.
யோசிச்சு பாரு, நம்மளாம் என்ன செய்வோம்? எல்லாரும் கவனிங்க, நம்ம என்ன செய்வோம்? நல்ல குணம் உள்ளவங்கன்னா என்ன செய்விய? பாரு, எப்படி பாரு, எனக்கு எதிராக வந்தது உனக்கு தெரியலையா? சில ஆட்கள் சொல்லுவாங்க தெரியுமா, நீ என்ன தொட்டு பாரு அப்படின்னு. அந்த வார்த்தை நமக்கு வரவே கூடாது. பழி வாங்குதல் நமக்குரியதல்ல, அது கர்த்தர் பழி செய்வார், பதில் செய்வார். ஒரு நாளும் நம்ம சகோதரங்களுக்கு எதிராக, மனைவி கணவன் பிள்ளைகளுக்கு எதிராக இந்த பழி வாங்கும் குணத்தில் பேசிடே கூடாது. நாம் அவங்கள சிக்ஷிக்கலாம், அதுக்கு ரைட் இருக்குது, அது ஒரு லிமிட்டு தான். அவங்கள சிநேகிக்கிறதுக்கு நம்ம லிமிட்டே இல்லை, அதிகம் சிநேகிக்கலாம். ஆனால் நல்ல குணம் உள்ள மோசேயை பார்த்தீங்களா, என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? அதாவது அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். கீழே விழுந்துட்டான். இது பழைய ஏற்பாட்டு காலம் நீங்கள் புரியும். ஆண்டவரும் விடல, அவர் அவங்கள பழி வாங்குறார். இவங்க புறப்பட்டு போகிறது வரையிலும் க்ரௌடெல்லாம் ஸ்தம்பிதமாகிறது, அங்கே ஸ்டாப் பண்ணப்படுகிறாங்க. ஆமென். ஆண்டவர் நம்மிடத்துல அந்த உண்மையை எதிர்பார்க்கிறார். நீங்கள் ஒரு ஊழியம் செய்தா, ஒரு வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். 1 தெசலோனிக்கேயர் அதில் 2ஆம் அதிகாரத்துடையதான 4வது வசனம்னு நினைக்கிறேன். 1 தெசலோனிக்கேயர், அதுதான் கரெக்ட், படிங்க.
சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம்.
ஆமென். ஆண்டவர் இந்த பெரிய சுவிசேஷத்தை எனக்கு தர்றதுக்கு அவர் எங்கடி எப்படி அறிஞ்சார் தெரியுமா? என்ன உத்தமனாய் பார்த்தார். இனி ஒரு வகத்தில் அப்போஸ்தலன் பவுல் தீமோத்தேயுல சொல்றாரு, என்ன உண்மை உள்ளவராய் பார்த்தார். நீங்களும் நானும் உண்மை அற்றவர்களாய் இருந்த பொழுது, உத்தமம் இல்லாமல் இருந்த பொழுது கர்த்தர் நம்மை உண்மை உள்ளவர்களாக உத்தமர்களாய் பார்த்தார். அதனால் நம்முடைய அவுட் லைஃபு நீங்கள் உடனே நம்ம ஒரு பாஸ்டாக இருந்தால் மட்டும்தான் அதை செய்யணும்னு நினச்சிடாதீங்க. அல்லது இந்த ஊழியத்தில் இருக்கிறவங்க தான் செய்யணும்னு நினைக்காதீங்க. நம்ம எல்லாருக்கும் அந்த உத்தரவாதம் உண்டு. ஹல்லேலூயா, ஆமென். உண்மை உள்ள ஒரு கேரக்டர், உத்தமம் உள்ள ஒரு கேரக்டர். ஆமென். ஒரு வேத பகுதியை நம்ம வாசிச்சு நம்ம போகலாம். சங்கீதம் 24 எடுங்க பார்க்கலாம்.
அதனுடைய 4வது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே.
ம் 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 அவன்
அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான்.
ஆமென், ஸ்தோத்திரம். பாருங்க, இந்த ஒரு மென்டாலிட்டி நம்மக்கிட்ட வேணும். ஆமென். மோசே மிரியாம பழிவாங்க சொல்லல, மோசே ஆரோனை பழிவாங்க சொல்லல. ஆனா ஆண்டவர் இறங்கி வந்தார். என்னத்தினால தெரியுமா? மோசே உண்மை உள்ளவனாக இருந்தான். அவனுக்கு நியாயம் வேற எங்கிருந்தும் வராது. நீங்க இன்னொரு பகுதியில் பாருங்க, மோசேக்காக ஆண்டவர் இறங்கி வருகிற ஒரு கோத்திரத்தை அழிச்சு போட்டாரு. இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உண்மை உள்ளவங்க, உத்தமர்கள், தெய்வத்தை உண்மையாய் சேவிக்கிறவங்க, டியூட்டி பிளேஸ் வேறவர், அவங்களுக்கு விரோதமாக நம்முடைய நாவுகளை அதாவது செழிப்பிக்காதபடிக்கு, பேசாதபடிக்கு வெரி கேர்ஃபுல்லாக அவங்களோட நம்ம டீல் பண்ணணும். காரணம், அவர்கள் தேவனுடைய பிள்ளை. ஏன் தெரியுமா தெய்வம் நம்மளை சிக்ஷிக்கிறாரு? ஏன் தெரியுமா தெய்வம் நம்மளை சிக்ஷிக்கிறாரு? Because நம்மை தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்காளிகளாய் மாறுவதற்கு நம்மை அவர் சிக்ஷிப்பதற்கு காரணம், நம்ம இன்னும் அவரோட கூட வளரணும். தேவன் சிக்ஷியாத மனுஷன் உண்டோ விட்டுருவாரு. தெய்வம் நம்மளை சிக்ஷிக்கிறாருன்னா நம்மளை அதிகமாக நேசிக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஒன்று கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆமென், ஸ்தோத்திரம். நம்ம எல்லாரும் இருப்போம்.